வணக்கம். பஞ்செட்டி அகத்தீஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத வளர்பிறை பிரதோஷ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சிவனை வழிபட்டு சென்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த பஞ்செட்டியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஆனந்தவல்லி சமத்தை அகத்தீஸ்வரர் கோவிலில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் ஐப்பசி மாத சோமவார வளர்பிறை பிரதோஷ விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. பிரதோஷ விழாவை முன்னிட்டு அகத்தீஸ்வர சுவாமிக்கு சிறப்பு அலங்காரத்துடன் விசேஷ வழிபாடு நடத்தப்பட்டது. விழாவின் சிறப்பம்சமாக நந்தீஸ்வரருக்கு பால், தேன், பன்னீர், தயிர், விபூதி, சந்தனம், இளநீர் மற்றும் வாசனை திரவியங்களுடன் செய்யப்பட்ட அபிஷேகத்தை பக்தர்கள் கண்குளிர கண்டு பக்தி பெருக்குடன் வணங்கினர். இதைத் தொடர்ந்து மேலதாளம் முழங்க ஆனந்தவல்லி சகிதமாக அகத்தீஸ்வரர் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இந்த பிரதோஷ விழாவில் செயல் அலுவலர்கள் பாலாஜி, ராகவன், அறங்காவலர் குழு தலைவர் ராஜாராம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சிவபெருமானை தரிசித்து சென்றனர்.
அமாவாசை கிருத்திகை தெரியாதுங்க.
அதுதானே.
பெரியவங்களா தாலி பிடிச்சின்னு ஏதோ அமாவாசை கவுசி இல்லாத பண்ணுவாங்க.
ஐயோ, பாதி ஊருக்கு தெரியாது,
நம்ம பக்கம் சொல்கிறேன்.
பாதி ஊருக்கு தெரியாது.
இப்போ நானும் தெரியல, நேரமாக போகுது.
பரம்பரை நல்லூர்லாம் தெரியாது. ஆ ஆ ஆ வருமா உங்க
எங்க
நல்லூர்லம்மா, செஞ்சுமா இருக்கிறாங்களே நல்லூர்ல.
பசங்க
ம், ஒரு பையன் பத்தாவது படிக்கிறான்.
சர்வமாயுர்வாயுதா அகே புத்னியம் மந்திரம் மேகோத்வாயா அமிர்தேஷ்ணே யதா விதுः சாமானி யஜுகும்சே யோ வேதாம் பிரம்மணோ வேதாம் அமுதேன.
ஈரோன் கடல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, கிடந்த அடியேற்கு தாய் தோஷ தினத்தில் நன்மை உண்டு.